வணக்கம். குட்டி கதை, புண்ணியம். ஒரு தெரு வழியே பிச்சைக்காரன் வந்து பிச்சை எடுத்து கொண்டிருந்தான் வீடு வீடாக. அப்போது ஒரு அம்மா குழந்தையோடு வந்தாங்க. குழந்தை கையில் அரிசியை கொடுத்து பிச்சை போடு அப்படின்னு சொன்னாங்க. அதை வாங்கிட்டு அடுத்த வீட்டுக்கு வந்து நின்றான் பிச்சைக்காரன். அடுத்த வீட்டு பெண்ணும் தெருவில் விளையாடிட்டு இருந்த தன் குழந்தையை கூப்பிட்டு அந்த குழந்தை கையால் பிச்சை போட செய்தாங்க. கொஞ்ச காலம் கழித்து ரெண்டு பெண்களும் இறந்து போயிடுறாங்க. முதல் பெண்ணை சொர்க்கத்திற்கும் இரண்டாவது பெண்ணை நரகத்திற்கும் அனுப்பி வைக்க சொன்னார் நீதி தேவன். இரண்டாவது பெண், என்னை மட்டும் ஏன் நரகத்திற்கு போக சொல்கிறீர்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பெண் குழந்தையிடம் கொடுத்து தர்மம் செய்த மாதிரி தானே நானும் செஞ்சேன், என்னை மட்டும் ஏன் இப்படி நரகத்துக்கு அனுப்பி வைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு நீதி தேவன் சொன்னார், நீங்கள் இருவருமே குழந்தையால் பிச்சையிட்டாலும் உங்கள் இருவரின் நினைப்பும் வேறு மாதிரி இருந்தது. அந்த பெண் குழந்தையால் பிச்சை போட்டது அந்த புண்ணியம் நம் குழந்தைக்கு கிடைக்கட்டும் என்று நினைத்தாள். அதனால் அவளுக்கு சொர்க்கம். ஆனால் நீ உன் கையால் பிச்சை போட்டால் அதிக அரிசி போய்விடுமே என்று நினைத்து குழந்தை கையால் பிச்சை போட்டாய். அதனால் உனக்கு நரகம். உனக்கு கெட்ட எண்ணம் இருந்ததுனால உனக்கு புண்ணியம் கிடைக்கவில்லை. புண்ணியம் செய்யணும் அப்படின்னு செய்யக்கூடாது. நல்ல மனதோட செய்யணுன்ற எண்ணத்தோட செய்யணும். கெட்ட எண்ணத்தை வச்சு செஞ்சால் இதுதாங்க கதி. இதே போல் தான் பழகும்போது மேலோட்டமாக பழகாதீங்க. நல்ல எண்ணத்தோடு மற்றவங்க கிட்ட பழகுங்க. கெட்ட எண்ணத்தோடு யார்கிட்டையுமே பழகாதீங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்னேகா. நன்றி, வணக்கம்.